Nool kaanchi அன்பர்களுக்கு புறவாடையும் ராஜரத்தினம் உங்களுக்காக உங்களுக்காக மட்டும் சொல்லப்படும் ஒரு திருமந்திர செய்யுள். இந்த திருமந்திர செய்யுள் உள்ளத்தில் உள்ளே பல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்றாடார் பள்ளமும் மேடும் மலைந்ததுவே கள்ள மனமுடையில் கல்வியில் உள்ளோரே என்கிறார். இந்த செய்யுள் வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய என்னை என்னை போல நோய் தொண்ணூத்தஞ்சுல இருந்து தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் நான் நோயாளி. ஆனால் இந்த மந்திரத்தை படித்து இதன் வழியில் நான் நடக்கும்போது நான் என்ன நடந்தது, எனக்கு என்ன நடந்ததுன்னா என்னோட தோல் வியாதிகள் அத்தனையும் மாறி எனக்கு எனக்கு வைத்தியன் என்ற பெயரை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆனால் நான் வைத்தியன் அல்ல, என்ன மாற்றத்தை உருவாக்குற ஒரு அழகான ஒரு தனிநபர். ஆனா அப்படி இருக்கும்போது எப்படி இந்த செய்யுள் இவ்வளவு அழகாக கொள்கின்றது என்றால் இதுக்கு என்ன காரணம் என்று நான் ஆராய்ந்த போது நம்முடைய, அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் வான் மையத்தில் இருக்கிற விண் ஆற்றல் என்று சொல்லப்பட மையவெளி சூரியன் என்று இருக்கிறது. அதில் வந்து கிட்டத்தட்ட நீங்க பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், ஏசிட்டான், பேசிட்டான், நியூட்ரினோ என்ற அந்த ஆறு விண்துகள்கள் என்றும் சமூகத்தில் அழியாத ஒன்று. அந்த அழியாதவைகள் என்ன ஆகிறது என்றால் நம் மனங்களிலே எண்ணங்களாக பதிவாகின்றன என்று இன்றைய விஞ்ஞானிகள் நிரூபிக்கிறார்கள். அதை நம்ம அன்றே திருமூலர் அதை நிரூபித்திருக்கிறார் போலும். அப்படி நிரூபித்திருக்கிற காரணத்தினால் நாம் என்ன செய்யணும்னா அந்த வான்வெளி சூரியன் இடத்தில் எப்படி நம்மை ஒற்றுமைப்படுத்திக் கொள்வது என்று இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். குறிப்பாக சொல்ல போனா நான் யோகா பயிற்சி கொடுக்கும் போது ஓம் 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 அப்படின்னு ஓம்ங்கிற மந்திரத்தை ஒரு முப்பது முறை சொல்லிட்டு பிறகு என்ன செய்யணும்னா காதை அடைச்சி இம் எம் எம் அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு முப்பது முறை சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா என் மூளை இருக்கிற எண்ணப்பதிவுகளை பூரா அகற்றி விட்டு பிறகு நான் எதிர்பார்க்கும் போது அந்த வான்வெளி சூரியனுக்கும் என் மனதுக்கும் தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது. அந்த வான்வெளி சூரியனுக்கும் என் மனதுக்கும் தொடர்பு ஏற்படும் போது அங்கே யார் யார் இருக்கிறார்கள் என்றால் திருமூலருடைய எண்ணங்களும் இருக்கிறது, திருவள்ளுவருடைய எண்ணங்களும் இருக்கிறது. ஏன் இப்ப சமயத்தில் வா வாழ்ந்து மறைந்த ஆஹ் ஸ்டீபன் ஹாக்கின்ஸோட தியரி ஆகட்டும் அல்லது ஜோசப் மர்பி ஆகட்டும், இவர்களுடைய எண்ணங்கள் பூராமே அங்க இருக்குது. அந்த எண்ணங்களில் எவை சிறந்தவையோ, நான் எதை பிரார்த்திக்கிறேனோ அந்த பிரார்த்தனை என் உள்ளத்தில் வந்து அந்த புத்தகத்தை எனக்கு அறிமுகப்படுத்துவது மட்டுமல்ல, அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறையும் கூட அந்த வான்வெளி சூரியன் எனக்கு அறிமுகப்படுத்துகிற ஆற்றலை பெறுகிறதாக இருக்கிறது. நான் ஏன் இப்ப நான் வேண்டுவது என்னவென்றால், எங்கும் பரவி இருக்கிறேன் இறையருடைய எனக்குள் புகுந்து என்னை இயக்கி எனக்கு மன ஆரோக்கியத்தும் உடல் ஆரோக்கியம் தருவாயாக என்று வேண்டுதலை வைத்து வைக்கும் போது என்ன நடக்குதுன்னா அந்த அந்த என் நோய்க்குரிய வழிகள் என்ன, தீர்வுகள் என்ன என்று அது சொல்லிக் கொடுக்கிறது எனக்கு.
அந்த அந்த மனிதர்களை எனக்கு அறிமுகப்படுத்துகிறது, நான் எப்படியெல்லாம் பயிற்சி பெற வேண்டும் என்று. அப்படி பயிற்சி வருவதற்குத்தான் எனக்கு உதவி. தோல் நோய் வந்தபோது முதன் முதல் ரவிசங்கர்ஜியின் மூலமாக நான் பிராணாயாமத்தை கற்றுக்கொள்கிறேன். என்னுடைய குருநாதன் மூலமாக உணவாற்றலை கற்றுக்கொள்கிறேன். மீண்டும் என் யோக பயிற்சி மற்றும் பிராணாயாம பயிற்சியின் மூலமாக நான் உடல் இயக்க பயிற்சியை கற்றுக்கொள்கிறேன். இவ்வளவு கற்றுக்கொண்ட எனக்கு அந்த நோயிலிருந்து எப்படி விடுவது என்ற தெளிவான முடிவு, நம்பிக்கை, அதாவது கொள்கை, எனக்குள்ள ஒரு சரியான தீர்வுகள் எனக்கு கிடைக்கிறது. அதைத்தான் தீர்த்தம் என்ற தலைப்பிலே இவர் இங்கே குறிப்பிடுகிறார். நீங்க பாருங்க, உள்ளத்தில் உள்ளே பல தீர்த்தங்கள். ஆம், இதை நீங்க அழகா வேண்டினீங்கன்னா யார் யார்கிட்ட போகணும் அது சொல்லுது. ரவி இவர்கிட்ட ரவிசங்கர் கிட்ட போ அப்படின்னு சொல்லுது, அங்க பிராணாயாமத்தை கற்றுக்கொள்வோம். என் மனசாட்சி சொல்லுது, இங்க குருவா சுப்பிரமணியத்தை போய் சந்தின்னு, அவர்கிட்ட போகும்போது உணவியல் துறைக்கு சந்திக்கிறேன். இல்ல நீ அங்க போ, நம்ம கணேஷ் பாபு கிட்ட போ அப்படின் போது பிராணாயாமத்தையும் உடல் இயக்க பயிற்சியும் கற்றுக்கொள்கிறேன். இப்படி கற்றுக்கொள்கிற சந்தர்ப்பத்தை இந்த மனதுதான் எனக்கு கொடுத்தது, என் ஆழ் மனம் தான் கொடுத்தது. அந்த ஆழ் மனம் கொடுத்த அறிவினால் நான் இங்கு நிறைய பேர்கிட்ட போனேங்க. வைத்தியம் பார்க்கறதுக்கு நேரம் நிறைய பேர், அதாவது வைத்தியம் பார்க்க போனேன். ஆனா அந்த வைத்தியர்கள் எல்லாம் ஒதுக்கி விட்டு இதோ இந்த வழியில் செல் என்று எனக்கு தெளிவாக வழிகாட்டின் மூலமாக நான் தோல் நோயிலிருந்து முற்றிலுமாக மூணு வருடம் பாடுபட்ட ஒன்று தோல் நோயிலிருந்து நான் மூணே மாசத்தில் வெற்றி அடைந்து உங்கள் முன்னால் நான் என்னவாகிறேன் என்றால், இன்று நான் மருத்துவன் என்ற பெயரோடு, நான் மருத்துவன் அல்ல பெயரோடு, ஆனால் உடலைக்கு பயிற்சியாளனாக எண்ணமாற்ற விஞ்ஞானியாக உங்கள் முன்னால் நடைபெறுவதற்கு இந்த செயல் எனக்கு உதவியது என்றே நான் சொல்வேன். அந்த செயலை மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள். உள்ளத்தில் உள்ளே பல தீர்த்தங்கள், மெல்ல குடைந்து நின்றாடார் பள்ளமும் மேடும் அலைந்து தீர்வரே கள்ள மனமுடை கல்வியில். எனவே அந்த நமது உள்ளத்தில் ஏற்படுகிற அந்த தெளிவான முடிவு, நான் எடுக்கிற தெளிவான முடிவு எனக்கு வந்து என்னிடத்துல வந்து இந்த மாதிரி இப்படி செஞ்சா நல்லா இருக்கும், அப்படி செஞ்சா நல்லா இருக்கும்னு வைத்தியத்துக்காக என்கிட்ட காசு மட்டுமே பறிக்கிற ஆட்கள் எனக்கு வேண்டாம். நான் தெளிவாக முடிவெடுக்கும் போது என் நோய் என்னை விட்டு பறந்து போகிறது. இதைத்தான் எனக்கு அது செய்ய சொல்கிறது. உள்ளத்தில் உள்ளே பல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்திருந்தார் கடை குடைந்து நின்றாடார் பள்ளமும் மேடும் அலைந்து தீர்வார்கள். ஆமாம், அப்படி அலையாம நீங்க இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நீங்க யாருக்கிட்ட வைத்தியம் பார்க்கலாம், யாருக்கிட்ட இப்போ இது பண்ணலாம், யார்கிட்ட பயிற்சி எடுக்கலாம் என்று தெளிவாக முடிவெடுப்பதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் உங்கள் நோய் உங்களை விட்டு போகும் என்பதை உறுதியாக அறுதியிட்டு சொல்கிற மந்திரம் திருமந்திரம் இது என சொல்லி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சரி, அதுக்கு அடுத்ததா நான் வந்து மருத்துவர் என்று எல்லோரும் என்னை சொல்லு எங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார்கள். நான் மருத்துவர் அல்ல, நான் ஒரு எண்ண மாற்றத்தை உருவாக்குகிற ஒரு மனோவியல் நிபுணர், அவ்வளவுதான். சரிங்களா? நான் மருத்துவர் அல்ல என்பதை உங்களுக்கு நான் தெளிவாக அறிவித்து சொல்லிவிடுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.